118 நாளில் குரு வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகர ராசிக்கு நன்மையா தீமையா? நன்மையே அப்படிங்கிற இந்த சிறப்பு பதிவில் மகர ராசிக்கு குரு வக்கர பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார், இன்னும் கொடுப்பார். அதான் அந்த சிறப்பு பதிவு. உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சாபம் அல்லது உங்கள் முன்னோர்கள் வழியில் இருக்கக்கூடிய பித்திரு சாபம், இதுக்கெல்லாம் ஹோமம் யாகம் பண்ணி அதை நான் அதில் விமோசனம் பண்ணி அந்த ஹோம யாகம் பண்ணால் கூட எத்தனையோ பண்ணி பார்த்துட்டேன் சார், எனக்கு விடிவு காலம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் விடிவு காலம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்படி எண்ணற்ற விஷயத்தை குரு வக்கர பெயர்ச்சி காலமாக இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு குரு பகவான் செய்ய இருக்கிறார். ஆக இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க இந்த மகர ராசிக்கு குரு வக்கர பெயர்ச்சியாக கட்டது நன்மை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நம்ம அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம் அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும் எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண் கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும் 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும் 2024 முடிவு காலத்திலையும் 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர பயிற்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு வளமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும். ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். சார், மகர ராசிக்காரர்களுக்கு ராசி சொல்கிறத காட்டிலையும் 118 118 நாள் அப்படின்னா கெடுபிடிக்கலை. 118 நாளில் குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் மகர ராசிக்கு நன்மையா தீமையா? நன்மையே அப்படிங்கிற இந்த சிறப்பு பதிவில் மகர ராசிக்கு குரு வக்கர பயிற்சி இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார், இன்னும் கொடுப்பார். அதான் அந்த சிறப்பு பதிவு. என்ன கொடுத்து கொண்டிருப்பார்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ஐயையோ அப்பா போதும்டா சாமின்னு கடன் அவஸ்தை, தொழில்துறை அவஸ்தை, லாஸ்ட்டு, இப்படி பல்வேறு சூழ்நிலையில் சனி பகவான்கிட்டருந்து விடுபடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சியில் எல்லாம் கிட்ட வந்து காரிய தடங்கள் ஆகி, இப்போ தான் சார் பரவாயில்லேன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் வந்து கொண்டு இருக்கும் பொழுது வக்கர பயிற்சியா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. அதற்காக தான் அந்த ஓப்பனிங்லேயே சொன்னேன் 118 அப்படின்னு சொன்னது. எதுக்குன்னா, இந்த 118 நாள் வக்கர காலகட்டத்தில் இந்த பகவானாகப்பட்டவர் என்ன விதமான நற்பலனை கொடுப்பார்? வக்கர பயிற்சி குரு பகவானாகப்பட்டவர் அப்படின்னா, ஏற்கனவே பூர்வீக சொத்தை அடமானம் வைத்திருந்ததை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்பு, தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அமைப்பு, தனக்கே கர்ணம் தப்புனா மரணங்கிற தன்மையை தாண்டினாலும் அந்த வைத்திய செலவு பண்ண கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, பொன்னும் பொருளை இழந்திருந்தால் அதை சம்பாதித்து சுயமாக வாங்கக்கூடிய அமைப்பு, அதே போல் பங்காளியினால் பகை உணர்ச்சி ஏற்பட்டிருந்தால் அதை மாற்றக்கூடிய அமைப்பு, கூடுதல் அம்சமாக தன்னுடைய நட்பு விகிதமாக பழகி தனக்கே துரோக செயலினால் பாதிக்கப்பட்டு கீழே விழுந்தவர்களெல்லாம் தன்னுடைய உழைப்பும் தன்னுடைய முயற்சியினாலையும் பேரும் புகழும் பொருளாதாரத்தையும் ஈட்டக்கூடிய அமைப்பு, அதே போல் தன் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து ஒரு விமோசனம் பண்ணக்கூடிய அமைப்பு. அதெல்லாம் காட்டிலும் சிறப்பு, வண்டி வாகனங்கள் அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்குது சார், அல்லது வண்டி வாகனத்தை மாற்ற முடியலன்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் புது வண்டி வாகன யோகத்தின் அமைப்பு. பேங்கில் நான் கரெக்டாக கட்டிட்டேன் சார், 2 டியூ 3 டியூ மட்டும் கட்ட முடியல, கட்டாதவனெல்லாம் விட்டுட்டு கட்டுறவனுக்கு பல்வேறு விசர பெனால்ட்டின்னு போட்டு சீரழிக்கிறாங்க சார்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்லது ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சாபம் அல்லது உங்கள் முன்னோர்கள் வழியில் இருக்கக்கூடிய பித்ரு சாபம், இதுக்கெல்லாம் ஹோமம் யாகம் பண்ணி அதை நான் அதில் விமோசனம் பண்ணி அந்த ஹோம யாகம் பண்ணால் கூட எத்தனையோ பண்ணி பார்த்துட்டேன் சார், எனக்கு விடிவு காலம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் விடிவு காலம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்படி எண்ணற்ற விஷயத்தை குரு வக்கர பெயர்ச்சி காலமாக இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு குரு பகவான் செய்ய இருக்கிறார். ஆக இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க இந்த மகர ராசிக்கு குரு வக்கர பெயர்ச்சியாக கட்டது நன்மை. பெண்களுக்கு ஆரோக்கிய மேன்மை ஏற்படும். சமீப காலமாக ஏற்பட்டக்கூடிய மன உளைச்சல்ல நிவர்த்தியாகும். லோ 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 லோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு வரும். தொழில் சாணம், சில பெண்கள் தொழில் சாணத்தில் வேலை வாய்ப்பில் இருப்பாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது, அதாவது லோன் வாங்கியிருப்பாங்க அல்லது சஸ்பென்ஸ் ஆகியிருப்பாங்க. இப்படி இவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் தெய்வத்தை எவ்வளோ வணங்கினாலும் தெய்வ அருள் கிட்டல சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெய்வத்தினுடைய தன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இப்படி எண்ணற்ற விஷயங்களை இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குரு பகவான் சனீஸ்வரனுடைய வீடான மகரத்துக்கு வாரி வழங்க இருக்கிறார். ஏற்கனவே பயிற்சி காலத்தில் வாரி வழங்கி கொண்டிருந்தாலும் கூடுதல் சிறப்பாக வாரி வழங்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறது தான் இந்த சிறப்பு நிலவு. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட தொகை கைக்கு வரல சார், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தீர்மானம் கிடைக்கல சார், வாடகை கூட்ட இடத்துல வாடகை கலெக்ஷன் ஆகலை சார், ஒரு சில பேருடைய தாக்கத்தினால ஏதோ பில்லி சூனியம் ஏவல்னால பாதிக்கப்பட்டுக்கிறனோ என்ற ஒரு தன்மை இருக்குதுன்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு. இப்படி எண்ணற்ற விஷயங்கள்ல மகர ராசிக்கு இந்த குரு பகவான் மிகப்பெரிய பெயர்ச்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு அமைப்பெல்லாம் செய்ய இருக்கிறனால மகர ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நவகிரகங்களில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி கொண்டு வருவது. இந்த நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை சனிக்கிழமை இரண்டு வேளையும் சாயங்கால பொழுதுல போய் அந்த ஆலயத்தை அந்த நவகிரகங்களை சுற்றி குறிப்பாக குரு பகவானுக்கு மூக்கு கடலை மாலை போட்டு வருவது இனி வருங்காலங்களில் இன்னும் ஏற்றமிகு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை நடத்தி கொண்டு கொடுப்பார் இந்த குரு வக்கர பயிற்சி காலமாகப்பட்ட இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில். ஸோ இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மகர ராசிக்கு குரு வக்கர பயிற்சி காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, வேத விற்பனர்கள், கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய ஐயர், அந்தணர்கள், கோயில் பூசாரிகள், அந்த திதி ஹோமம் பண்ணக்கூடிய ஐயர் ஐயங்கார் அவர்கள், அதுபோக எங்களை மாதிரி வாத்தியார்னு சொல்லக்கூடிய பிறருக்கு ஜோசியம் பார்க்குறவங்க, கோயில் வேலைகளை மட்டுமே பார்க்கக்கூடியவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுவது, காய்கறிகள் அல்லது நவதானிய பருப்பு வாங்கி தானம் கொடுத்தா இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு குரு கடாட்சகம் அனைத்தும் கிடைக்கும். இந்த காய்கறிகள் தானம் அப்படிங்கிறது 16 வகை காய்கறிகளும் வாங்கி, இப்போலாம் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிது. காய்கறிகளும் வாங்கி தம்பேதி சமேதராய் அவங்களுடைய இல்லத்துக்கு சென்றோ அல்லது அவர்களுடைய உங்கள் வீட்டுக்கு அழைத்தோ இந்த காய்கறிகளையும் வெத்தலைப்பாக்கள் தட்சணை வச்சு கொடுத்தும் அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது குருவினால் ஏற்படக்கூடிய பலன் சுப பலன் மேலும் சுபபலமாக்கும். ஒரு சில பேர்த்துக்கு குரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அது முற்றிலும் மாறுபடக்கூடிய தன்மை பொறுக்கும். பொதுவாகவே இந்த கோச்சார விதியை காட்டிலும் சுய ஜாதகமே வேலை செய்யும் என்றாலும் கூட நான் சொல்லக்கூடிய பிரசன்ன ஜோதிடம் கோச்சார விதியத்திலையும் 50% 60% உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ண கீழே இருக்கக்கூடிய என்னுடைய ப்ரிப்பரேஷன் நம்பருக்கு முறையான தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி முறையான கட்டணம் செலுத்தி பிரசனம் பார்த்து சரி பார்த்து கொள்வது இன்னும் பல வகையில் நன்மை பெறும். இரும்பு சார்ந்த தொழில்துறை, பத்திரிகை துறை, கலை நிகழ்ச்சி பண்ணுபவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அற்புதமான பொன்னான காலகட்டம். நகைக்கடையில் இருக்கிறவர்கள், நகைக்கடையில் வேலை பார்ப்பவர்கள், நகை சம்பந்தப்பட்ட தொழிலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுக்கக்கூடிய அரிய பெரிய நிகழ்வும் இந்த குரு பகவான் நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த வக்ர பயிற்சி காலத்தில் நடத்தி கொடுக்க இருக்கிறார் என்கிற கூடுதல் சிறப்போட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு வக்கர பயிற்சி காலம் எல்லா வகையிலும் நன்மையே கொடுக்கும் என்பது மட்டும் இல்லாமல், சார் எனக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு சொல்லி வரட்டு பிடிவாதத்தினால் மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, அல்லது உடலில் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா யாகத்தை திடீர் என்று நிறுத்துவது, இதெல்லாம் ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் கூடுதல் அம்சமாக மருத்துவத்துறையை எடுத்துக்கொள்வதும், மாலை நேரம் வாக்கிங் போன்ற இது பண்ணுவதும், உங்களுடைய மனசை இலவாக வைத்துக்கொள்ள குழந்தைகள் தங்களுக்கு பிடித்த இசை கேட்பதும், அல்லது ஆலயங்களுக்கு சென்று இசை வழிபாடு பண்ணுவதும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எல்லோ வகையிலையும் நன்மை கொடுக்கும் என்றதை புரிந்து கொண்டு இந்த வக்கர பயிற்சியாகப்பட்ட குரு பகவான் மகர ராசிக்கு மகிழ்ச்சியானை வழங்குகிறார், வாரி வழங்குகிறார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று சொல்லி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பயிற்சி மகிழ்ச்சியே.